தமிழகத்தின் தலைநகரம், பலரின் வாழ்க்கையை மாற்றிய மாநகரம் சென்னை பிறந்த தினம் இன்று. 1600களுடைய மத்தியில ஐரோப்பியர்கள் வட தமிழகத்தின் கரையோரங்கள்ல தங்களுக்கான அமைவிடங்களை உருவாக்கிக்கிட்டு இருந்த காலகட்டம் அது. அப்போ பிரிட்டிஷ்காரங்க அவங்களுக்குன்னு ஒரு இடம் வேணும்னு முடிவு செஞ்சு அதுக்காக சென்னப்ப நாயக்கரை போய் பார்த்தாங்க. அவர் மூலமா விஜயநகர அரசரான பேடா வெங்கடா ராயா கிட்ட ஒரு துண்டு நிலத்தை தங்களுக்குன்னு வச்சுக்கிறதுக்கு பெர்மிஷன் வாங்கினாங்க. 1639ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாசம் 22ஆம் தேதி 9.7 கிலோமீட்டர் நீளமும் 1.6 கிலோமீட்டர் அகலமும் கொண்ட ஒரு துண்டு நிலம்ங்கிறது பிரிட்டிஷாருக்கு சொந்தமா கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்காக பிரிட்டிஷ்காரங்க வருஷா வருஷம் 500 லட்சம் பக்கோடாக்கள் தரோம் அப்படின்னு உறுதி அளிச்சிருந்தாங்க. அவங்க வாங்கின அந்த துண்டு நிலம்ங்கிறது அப்போ ஒரு மீனவ கிராமமா இருந்துச்சு. பேரு மதராசப்பட்டினம். அந்த மதராசப்பட்டினம் தான் இன்னைக்கு இந்தியாவுடைய டீட்ராய்ட்னு அழைக்கப்படக்கூடிய சென்னையா உருவாயிருக்கு. இந்தியாவின் பல முக்கியமான ஃபேக்டரிஸ், IT companies எல்லாமே இன்னைக்கு சென்னையில இருக்கு. ஒவ்வொரு நாளுமே சென்னைக்கு பல லட்சம் மக்கள் படையெடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் சென்னை தன்னுடைய எல்லைகளை அதிகமாக்கிக்கிட்டே இருக்கு. இப்படி தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவின் மிக முக்கியமான நகரமா விளங்குது சென்னை. பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவுல வேரூன்றி வளர்வதற்கு முதல் முதல் அடித்தளம் அமைச்சது சென்னை தான். இங்க இருந்துதான் அவங்க அவ்வளவு பிரம்மாண்டமா வளர்ந்தாங்க. பிரிட்டிஷ் இந்தியா அப்படிங்கிற ஒரு பேரரசையை உருவாக்குனாங்க. அப்படி ஆங்கிலேய கம்பெனியால் மதராசப்பட்டினம் முதல் முதலா வாங்கப்பட்ட இந்த நாளை தான் சென்னை டே அப்படின்னு நம்ம ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடுறோம். இந்திய வரலாற்றில் ஒரு பெரும் மாற்றத்தை உருவாக்கி இன்னைக்கும் சரித்திரம் படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சென்னைங்கிற ஒரு நகரம் உருவான தினம் இன்று.